Vijay ஒரு பக்கம் அரசியல் களம், இன்னொரு பக்கம் சினிமா. அந்த சினிமா அவருடைய கடைசி படம் ஜனநாயகன். ஒரு பக்கம் அரசியல் களத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட எல்லாரும் ஹே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் ரெண்டாவது இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன விஷயம்தான் எல்லா கட்சிக்கும், குறிப்பாக ஆளும் திமுகவுக்கே கொஞ்சம் அப்படியே ஜெர்க்காச்சு வந்து எல்லாருக்குமே வந்து நீங்கள் அவர் தாங்க முதல்வர், அவர் தாங்க நாற்காலியில் உட்காருவார் விஜய் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ரைட்டு. ஏங்க இவர் முதல்வருக்கு அடுத்த பொசிஷனில் வராரு அப்படின்பொழுது அதுக்கு அடுத்தடுத்தெல்லாம் இருக்காங்களேப்பா, அண்ணா திமுக, மா பாமக, தேமுதிக, எத்தனை காங்கெல்லாம் இருக்குது. உடனே வந்து தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல விஜயை வந்து எப்படி வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி கடைசி படம் அப்படின்னு அறிவிச்சதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும்னு நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எப்போ ஒரு ஹீரோவுக்கு சும்மா ஒன்றும் சம்பளம் கொடுத்துல்ல. இப்போ கூட இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்குறவங்களுடைய பட்டியல் போட்டிருந்தாங்க. விஜய்க்கு அதில் மூணாவது இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடமோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது கோடின்னு வச்சுங்க ஒரு படத்துக்கு. அந்த ஹீரோ நினச்சா ஒரு வேளை வந்து ஒரு பேராசை பிடிச்ச ஒரு ஹீரோவாக இருந்தால் கூட சரி, வருஷத்துக்கு நாலு படம் பண்ணுறேன், அது ஃப்ளாப்பாக ஓடுதான்றதை தாண்டி ஒரு பெரிய மாசு இருக்குது, நாலு படம் பண்ணுறேன், நாங்களும் பன்னெண்டு, என்ன ஆச்சு பாருங்க வந்து. அப்படி இருக்கிற இடத்துல அதை தூக்கி வெளியே போட்டுட்டு நான் அரசியல் களத்துக்குள்ளே வரேன்னு சொல்கிறதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். அந்த கடைசி படம் தான் ஜனநாயகன். அந்த படத்தினுடைய டேபிள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வரேன், ஜனநாயகனுக்கு மிகப்பெரிய லெவல் ஒரு ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு. அந்த பிஸ்னஸ் அப்படியே ஒவ்வொன்றா ஆரம்பித்தாங்க. ஓவர்சீஸ் வந்து இது வரைக்கும் எழுபது கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல். சேட்டலைட் அமேசான் வந்து நூற்றி இருபத்து கோ நூற்றி இருபத்தி ஒரு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. Tamil Nadu theatrical seven screens pictures, யார் மாஸ்டர் படம் எடுத்தார் இல்லைங்களா லலித், அவர் நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறதா தகவல். சேட்டலைட்டு சன் டிவி தான் அறுபத்தெட்டு கோடி. கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முந்நூற்றி எழுபது கோடி கை மேலே டேபிள் டேபிளில் வந்து உட்காந்துருது. நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டேபிள் ப்ராஃபிட் முந்நூற்றி எழுபது கோடினா இதனுடைய ஓப்பனிங், இதனுடைய வசூல் இன்னும் வந்து கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இந்த இதெல்லாம் இருக்குது வந்து. இந்த ரைட்ஸ்லாம் எந்த அளவுக்கு போகும், இந்த படம் ஒரு மாஸ் ஓப்பனிங்காக இருக்கும். சரி, ஓகே, எச் வினோத் என்ன கதை இதில் சொல்ல போகிறார், என்ன விஷயம் பேச போகிறார்ன்ற ஒரே அதுதாங்க இருக்குது வந்து. இது என்ன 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 அரசியல் பேச போகிறார்? நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா வாக்கு அரசியல் பற்றி பேச போகிறார் இந்த படத்தில் அப்படின்னு. ஏற்கனவே அதான் வந்துடுச்சுங்க சர்க்கார் படத்தில் அப்படின்னா இல்லை, சர்க்காருக்கும் இதற்கும் தொடர்பே இல்லை. ஆனால் கண்டிப்பாக வாக்கு அரசியல் பற்றி இதில் பேச போகிறார் அப்படின்னு. ஏன்னா டைரக்டர் இரா சரவணனுடைய திருமணத்திற்கு சில டைரக்டர்லாம் போயிருப்பாங்க. அதில் வந்து எச் வினோத்தும் போயிருப்பார் பட்டுக்கோட்டை பக்கத்தில். அப்போ அங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் கேட்பாங்க, அது என்ன படம் பண்ண போகிறீங்க சார் அடுத்து அப்படின்னு. இது வரைக்கும் இது வரைக்கும் நான் வந்து உண்மை கதைகளை படமாக்கிட்டேன். எனக்கு தெரியும், சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, வலிமை, இதெல்லாம் வந்து உண்மை கதைகளை நான் வந்து படமாக்கிட்டேன், துணிவுலாம் கூட. ஆனால் ஒரு உண்மையாக போகிற கதையை தான் நான் வந்து படமாக்க போகிறேன் அப்படின்னா ரைட், ஓகே, சரி. இதெல்லாம் தாண்டி எச் வினோத் தொடர்ச்சியாக ஒரு வருஷம் கமலுக்காக வெயிட் பண்ணியிருந்தார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அவர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, உட்காந்துட்டு இருந்தார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் கமலஹாசனுக்காக ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். கமலுக்கு சொல்லப்பட்ட கதை தான் இப்போ வந்து ஜனநாயகனா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கு நிறைய பேர்லாம் கூட நாம கூட பேசியிருந்தோம். வந்து இதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஜனநாயகன் வந்தப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வந்து ஒரு தீப்பந்தம், அந்த தீப்பந்தம் விட்டுருந்தாங்க. விட்டவுடனே கமலஹாசனுடைய அந்த படம் எச் வினோத் டைரக்ட் பண்ணுற படத்துக்கும் டார்ச் லைட் கையில் வச்சுருந்தவர் அதுலேயும் தீப்பந்தம் வச்சுருப்பார். ஆக்சுவலாக என்னென்னா கமல் கூப்பிட்டு பேசுனதால எல்லாருக்கும் தெரியும். வந்து எச் வினோத் கூட பேசுனது ஒரு பெரிய டிஸ்கஷன் ஓடிச்சு. டிஸ்கஷனில் ஒரு மூணு கதை எச் வினோத் சொன்னார். மூணு கதையும் கேட்டுட்டு கமலஹாசன் ஒரு கதை சொன்னார். அது கதை சொன்ன உடனே அது சொல்லவே தேவையில்ல, உலகநாயகன் வந்து சினிமாவிலே ஊறின ஒரு நபர் வந்து அவர் வந்து ஒரு கதை சொன்னோன்னே பிரமாதமாக இருக்குது சார், இந்த கதையை பண்ணிவிடுவோம் அப்படின்னு அந்த கதைக்கான ஸ்கிரிப்ட் வேலை தான் நடந்துக்கிட்டு இருந்தது நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த கதை கூட என்னன்னு எல்லாரும் வெளியே பேசிக்கிட்டாங்கன்னா, தலைவன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு கதையை ரொம்ப நாள் கமலஹாசன் வச்சுருந்து அதை பண்ணணும் அப்படின்னு நினச்சது. இது ஒரு முழுக்க முழுக்க அரசியல் படம், தலைவன் இருக்கிறான். அந்த தலைவன் இருக்கிறான் கதையை தான் எச் வினோத் வந்து ஸ்கிரிப்டாக பண்ணிகிட்டு இருந்தாருன்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது, இதே எச் வினோத் நெல் ஜெயராமனுடைய, அதாவது வந்து தமிழ்நாட்டில் அரிய வகை நெற்களை நெல் இருக்கிறத கண்டுபிடித்தவர் ஒரு மாபெரும் மனிதர் வந்து நெல் ஜெயராமன். நெல் ஜெயராமனுடைய வாழ்க்கை வரலாற்று தான், அவருடைய பயோபிக் தான் கமலஹாசன் நடிக்க போகிறார். அதை தான் எச் வினோத் இயக்க போகிறார் போது அதை மறுத்துட்டார். இல்லை, கிடையவே கிடையாது, நான் வந்து ஒரு மூணு கதை சொன்னேன், மூணு கதை வந்து மாற்றிட்டு கமலஹாசன் சார் வந்து ஒரு கதை சொன்னார், அதுதான் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஓகே, இது வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. ஒரு விஷயம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா எச் வினோத் வந்து ரொம்ப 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 ஒரு எளிமையான ஒரு மனிதர், எளிமையான டைரக்டர். அதுக்கு சொல்லணும்னா சமீபத்தில் நடந்த ஒரு விழா, ஆடியோ லான்ச்சுன்னு நினைக்கிறேன், சென்னை சாலிகிராமத்தில் இருக்கிற பிரசாத் லேபில் நடந்தபோது எல்லாரும் ஐஃபோனு அது இதுன்னு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கும் போது கையில் வந்து ஒரு பட்டன் ஃபோன் வச்சுருந்தாருங்க. இது உண்மை வந்து நீங்கள் அந்த அது என்ன ஃபங்க்ஷன் தெரில, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் தான் இவர் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு வந்து வந்து போயிட்டுருக்காரு. ஒரு நாள் கமலஹாசன் வந்து இந்த சிசிடிவி கேமரா ஏதாச்சும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் யார், வினோத் அது அப்படின்னு. ஆமாம், எங்கே எப்படி வராரு அப்படின்னா ஆட்டோவில் வந்து போகிறாரு சார் அப்படின்னு. கார் இல்லைங்களான்னு கேட்டது, இல்லை சார் கார்லாம் வாங்கலை நான் அப்படின்போது, ஒரு கார், ஒரு டிரைவர், அதோடு கொடுத்துட்டு எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி எப்போ வேணாலும் அது பண்ணலாம், வந்து போகலாம். இந்த காரில் தான் இனிமேல் வரணும், நீங்கள் டைரக்டர், நீங்கள் நீங்கள் ஆட்டோலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. அந்த ஸ்கிரிப்ட் கிட்டத்தட்ட வந்து ஒன் இயர் அதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தது. அந்த ஒன் இயருக்கு அப்புறம் வந்து கமலஹாசன் அது ஏன் வந்து ட்ராப் பண்ணல, பண்ணிக்கோ வினோத், இப்போதைக்கு வேணாம், நான் உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் எங்க நீங்கள் அடுத்து ஏதாவது படம் பண்ணிட்டு வாங்க, வெயிட் பண்ணுங்கள், நான் கூப்பிட்றேன். அது சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, Kamal Haasan, Mani Ratnam, A R Rahman, Thug Life, Thug Life படத்துக்காக அப்படின்னு வந்து எனக்கு சேட்டலைட் அப்படின்னு சொல்லும்போது தான் வந்தது. ஏன்னா அமேசான் வந்து நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு வந்து ஓடிடி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க, இதுதான் ஹையஸ்ட்டு ஓடிடி ரைட்ஸ் அப்படின்றாங்க. இல்லை, தக் லைஃப் தான் வந்து நூற்றி நாற்பத்தொம்போது புள்ளி ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து அதனுடைய ரைட்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க, ஓடிடி ரைட்ஸ். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, கமலஹாசன், மணிரத்னம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் கழித்து நாயகன் படத்திற்கு பிறகு இணைகிறார்கள். ஏஆர் ரஹ்மான், அடிஷ்னா சிம்பு, எஸ்டிஆர். இப்படி இருக்கும்பொழுது இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கும். இப்போ ஜனநாயகன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சேட்டலைட் வந்து சன் டிவி வாங்கியிருக்காங்க இல்லைங்களா. இதில் ஒரு ஒரு நண்பர் ஒரு கேட்ட கேள்வி நல்லா இருந்தது வந்து. ஏன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக இந்த படத்தை ஏன் ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, வாக்கு அரசியல் வாக்கு அரசியல் பேசுதா, அல்லது டிவிகே அரசியல் பேசுதா, அல்லது விஜயோடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சார படமாக ஜனநாயகன் இருக்க போகுதா அப்படின்லாம் நமக்கு தெரியல வந்து. ஆனால் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணால் ஏப்ரல் மாதத்தில், ஜனவரி ஒன்பதுல ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் வருது. இப்போ சேட்டலைட் அவங்க வாங்கிட்டாங்க சன் பிக்சர்ஸ். எப்போவுமே பொங்கலுக்கு வெளியாகிற படத்தை வாங்கினாங்கன்னா அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது எப்போ பண்ணுவாங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டுக்கு. நீங்கள் நிறைய படங்கள் பாருங்கள். அப்போ ஏப்ரல் மாதம் ஜனநாயகனை தமிழ் புத்தாண்டுக்கு அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அப்படி பண்ணால் அது வந்து விஜய்க்கு மிகப்பெரிய மைலேஜாக மாறும், தமிழக வெற்றி கணிக்கும் பயங்கர மைலேஜாக மாறும். சன் டிவி, சன் பிக்சர்ஸ்லாம் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை வந்து. அப்படி இருக்கும்பொழுது இன்னொருத்தர் இன்னொரு நண்பர் என்ன சொல்றாரு, ஏங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசியல் வேறு, குடும்பம் வேறு, வியாபாரம் வேறு. இல்லை கலாநிதி மாறன் வந்து பிஸ்னஸ்ஸு, குடும்பம், மற்றதெல்லாம் பிரித்து பிரித்து தான் பார்ப்பார். இந்த படம் ஜனநாயகன் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் வாங்கி சேட்டலைட் அவங்க வாங்கியிருந்தால் கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டுக்கு அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க எலெக்ஷன் டைமுக்கு. இன்னும் எவ்வளோ பெரிய விஷயமா வரும். இன்னொரு முக்கியமான அடிஷ்னலான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு விஜய் நிறைய பஞ்ச் டைலாக் பேசப்படுகிறார்ன்ற ஒரு தகவல். ஆமாங்க, எங்க பஞ்ச் டைலாக் காலெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ எதுக்குங்க பஞ்ச் டைலாக் பேசுறது அப்படின்னா, தன்னுடைய ஏடிஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு அப்படியே உட்காந்து கட்டளையிட்டு பக்கம் பக்கமாக ஒரு நாளைக்கு வந்து இத்தனை பஞ்ச் டைலாக் நீங்கள் எழுதிட்டு வரணும் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு பண்ணி அவங்க எந்த இந்த ஹோம்ஒர்க் கொடுத்தா எழுதுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வினோதோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் பூரா பஞ்ச் டைலாக்காகவே எழுதி எழுதி அதிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பஞ்சை ரெடி பண்ணி இந்த படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த பஞ்ச் டைலாக் எல்லாம் படத்தில் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஹெச் வினோத் அந்த இன்டர்வியூவில் சொன்ன ஒரு விஷயம்தான், இது வரைக்கும் உண்மை கதையை நான் படமாக்கிட்டேன், இனி உண்மையாக போகிற கதையை நான் படமாக போகிறேன் அப்படின்னா அதுதான் ஜனநாயகன். இந்த பஞ்ச் டைலாக் எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னா, இந்த இந்த பஞ்ச் டைலாக்ல ஒரு ஐம்பது பஞ்ச் டைலாக் இருக்குன்னு வச்சுங்க, எனக்கு தெரிஞ்சு முப்பது வந்து ஒர்க் அவுட் ஆகிடுங்க. நீங்கள் ரஜினியோடைய படங்களில் பெரிய பெரிய அளவுக்கு மாஸ் எதுன்னா பஞ்ச் டைலாக் தான். விஜய்க்கே உண்டு வந்து வாழ்க்கை ஒரு வட்டம், மேலே இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்க மேலே வருவான்னு இன்னைக்கு வரைக்கும் அது எவர் கிரீன் வந்து அஜித் படத்துலையும் உண்டு. இதில் ஒரு முப்பது பஞ்ச் டைலாக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, முப்பது பஞ்ச் டைலாக் மாசாக இருந்துச்சுன்னா டிவிக்கோடைய ஐடிவிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி சோசியல் மீடியாவில் தேர்தலுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த பஞ்சை இறக்கி விடுவாங்கன்றதுல மாற்று கருத்து கிடையாது கிடையாது. சரி, உண்மையாகவே கமலஹாசனுக்காக சொல்லப்பட்ட கதையா இது அப்படின்னா, எனக்கு ஒரு நபர் சொன்னதுன்னா, தலைவன் இருக்கிறான் கதை தான் இது, அது அந்த ஒன்லைன் தான், இதை நான் பண்ணுறதை விட விஜய் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதே கமலஹாசன் தான். அவர் தான் வாழ்த்தி வழி அனுப்பிச்சிருக்காரு. முழு கதையால் அது ஒன்லைனான்னு தெரியல. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன், கமலஹாசனை தான் மக்கள் நீதி மையத்தினுடைய கட்சியினுடைய ஒருத்தராக இருந்தாலும், டார்ச் வச்சு அடிச்சுட்டு இருந்தாலும், அவர் வந்து இப்போ வர திமுக அரசுக்கு ஆதரவுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும், ராஜ்யசபா சீட்டுக்காக அவர் வந்து டிஎம்கேக்கு ஜால்ரா போடுறாருன்னு சொன்னாலும், இப்போ வர தமிழக எலெக்ஷன், அதாவது சட்டமன்ற எலெக்ஷனுக்கு வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனுக்கு திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ண போகிறார், ஆதரவு கேட்டு ஓட்டு கேட்க போகிறார்னாலும் மறைமுகமாக விஜய் மீது ஒரு தனி கவனம் கொண்டு வருது. நீங்கள் என் தம்பி என் தம்பின்னு சீமான் சொன்னார்களே, இவரும் ஒவ்வொரு சினிமா மேடையிலும் என் தம்பி என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் எதிராக நடக்கக்கூடியவர் கிடையாது. கண்டிப்பாக ஒரு வேளை தலைவன் இருக்கிறான் படத்தினுடைய கதையாக இது இருக்கலாம் ஜனநாயகன், இல்லை ஏதாவது ஒன்று ஒன்லைனாக இருக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் அந்த படத்துக்காக ட்ராவல் பண்ணியிருக்காரு, ஒரு வருஷம் அதுக்காக உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்பொழுது சின்ன சின்ன மாற்றங்கள் விஜய்க்காக செய்யப்பட்டு ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக, அரசியல் பேசக்கூடிய படமாக இந்த படம் வந்திருக்கின்ற போது திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு ஹீரோ ஒரு மாஸ் ஹீரோடைய கடைசி படம் அப்படின்னா அந்த படத்துக்கான ஒரு ஓப்பனிங் எப்படி இருக்கும்? அந்த ஓப்பனிங் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஓவர்சீஸில் கிடையாது, கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், தெலுங்கானாவில், நார்த் இந்தியாவில் பார்த்துருவேன். ஏன்னா இன்னைக்கு விஜய் டிவிகே நேஷ்னல் நியூஸில் வரக்கூடிய ஒரு நபராக எது பண்ணாலும் தேசிய செய்தி ஊடகங்களில் ஒரு முக்கிய பொருளாக, முக்கிய விஷயமாக பேசக்கூடிய அளவுக்கு விஜயோடைய அரசியல் வளர்ச்சி இருக்குது. நீங்கள் ஆயிரம் தான் விமர்சனம் பண்ணாலும் சரி, எழுதி கொடுத்துட்டு பேசுகிறாரு, மண்டபத்தில் பேசுகிறாரு, பத்து நிமிஷம் தான் பேசுகிறாரு, இவருக்கு அரசியல் பண்ண தெரியாது, என்ன விமர்சனம் பண்ணாலும் ஒரு பக்கம் இளைஞர்கள் கூட்டம், இன்னொரு பக்கம் பெண்களுடைய கூட்டம், இளைஞர்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்கு, டிவிக்கேவுடைய லைனப் வேறு மாதிரி போயிட்டே இருக்குது. சரி, எச் வினோத் கமலஹாசனை வச்சு இந்த படம் பண்ணாமல் இருந்திருந்தா, ஏன்னா அவர் நான் தக்லைஃப் பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னொரு தடவை மீட் பண்ணணும்னு சொல்லும்பொழுது, ஆக்சுவலாக என்னென்னா விஜய் படம் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி யோகி பாபு வச்சு படம் பண்ணுறதா இருந்தார் ஹெச் வினோத். அதுதான் உண்மை, அது வேற ஒரு கதை. ஆனால் செம்ம நேரம், நல்ல நேரம். ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து நேரம் எங்கே ஒர்க் அவுட் ஆகும்னா சுக்கிரதசன் வாங்கல, அது மாதிரி வந்து யோகி பாபு போய் படம் பண்ணியிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் வந்து. அதுதான் கரெக்டாக சுக்கிரதசை வந்து உட்காந்துது. ஜனநாயகனுடைய படம் வந்தாச்சு. இது ஒரு தேசிய அரசியல் பேசுமா மாநில அரசியல் பேசுமான்னு இது வரைக்கும் தெரிய தெரியாது. ஏன்னா அதனுடைய அப்டேட் வரும்பொழுது தான் தெரியும். அப்டேட் இவ்வளோ சீக்கிரம் விடவே மாட்டாங்க. அதே சமயத்தில் ஜனநாயகனுக்கு போட்டியாக எத்தனை படத்தை விட்டாலும் சரி, ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்க, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன்ஸில் இந்த படத்தை தான் போடுவோன்னுவாங்க. ஏன்னா தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு இருக்கிற திருவிழா அத்தனை பண்டிகையும் சேர்த்து எங்களுக்கு ஒரு படம் இந்த படம் தான் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் ஜனநாயகன், இன்னொரு பக்கம் வந்து அரசியல். அரசியலில் விஜய் மக்களை சந்திக்கிற அந்த பயணம் எப்பொழுது தொடங்கப் போகிறார் என்றால் இந்த ஏப்ரல் மாதம் இறுதியில் அதற்கான வேலையை ஆரம்பிச்சாரா, இல்லை மே ஃபஸ்ட்டில் கிளம்பிடுறாரு. ஓகே, அவருடைய ஜனநாயகன் படத்தை உங்களை போல் நானும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதற்கு இடையில் வர அப்டேட்டை பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜனநாயகன் என்ன அரசியலை பேசப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.